பிரபல தெலுங்கு தயாரிப்பாளரான அல்லு அரவிந்தின் அம்மாவான அல்லு கனகரத்னம் சனிக்கிழமை அதிகாலை காலமானார். அவருக்கு வயது தொண்ணூத்தி நான்கு. கனகரத்னம்மா இறந்த செய்தி அறிந்ததும் ஷூட்டிங்கில் இருந்த குடும்பத்தார் உடனே வீடு திரும்பினார்கள். பாட்டி இறந்த செய்தி அறிந்ததும் மும்பையில் இருந்த அல்லு அர்ஜுன் உடனே ஹைதராபாத்திற்கு வந்தார். பெரிய படப்பிடிப்பில் மைசூரில் இருந்த ராம் சரணோ இயக்குனர் புச்சு பாபு சனாவிடம் சொல்லிவிட்டு பாட்டியை பார்க்க வந்தார். சனிக்கிழமை இறுதி சடங்கு நடந்தது. தன் கொள்ளு பாட்டி இறந்த வீட்டில் அல்லு அர்ஜுனின் மகன் அயான் தூக்கம் தாங்காமல் அழுதார். அதை பார்த்த சித்தப்பா அல்லு சுரேஷ் மற்றும் அப்பா அல்லு அர்ஜுன் ஆகியோர் சிறுவனை சமாதானம் செய்தார்கள். ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் அல்லு அர்ஜுன் வீட்டிற்கு சென்று அவருக்கு ஆறுதல் கூறினார். அப்பொழுது எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியிருக்கிறது. இறுதி சடங்கு முடிந்ததும் நேற்று இரவு மும்பைக்கு கிளம்பி சென்று விட்டார் அல்லு அர்ஜுன். அட்லி படத்தில் ஹீரோவாக நடித்து வருகிறார் அல்லு அர்ஜுன். பெரும் பொருட்செலவில் உருவாக்கி வரும் அந்த படத்தின் ஷூட்டிங் மும்பையில் நடந்து வருகிறது. பாட்டிமா இறந்ததால் இரண்டு நாட்கள் பிரேக் எடுத்து விட்டு சொந்த ஊருக்கு வந்தார் அல்லு அர்ஜுன். தன்னை நம்பி பெரும் தொகையை போட்டு படம் எடுக்கும் தயாரிப்பாளருக்கு சிக்கல் வந்துவிடக் கூடாது என்று உடனே திரும்பி வந்த அல்லு அர்ஜுனின் கடமை உணர்ச்சியை சினிமா ரசிகர்கள் பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தூக்கி வளர்த்த பாட்டி இறந்த சோகம் இருந்தாலும் கூட வேலை முக்கியம், தயாரிப்பாளருக்கு நஷ்டம் வரக்கூடாது என்று வேலைக்கு கிளம்பிய அல்லு அர்ஜுன் மாதிரி ஒரு ஹீரோவை வைத்து படம் இயக்க அட்லி கொடுத்து வைத்தவர் என்கிறார்கள் தெலுங்கு சினிமா ரசிகர்கள். கோலிவுட்டில் இருந்து பாலிவுட் சென்று அங்கு ரூபாய் ஆயிரத்தி நூறு கோடி வசூல் படத்தை கொடுத்துவிட்டு டோலிவுட்டுக்கு சென்றிருக்கிறார் அட்லி. டோலிவுட்டில் ரூபாய் ஆயிரம் கோடி வசூல் நாயகனான அல்லு அர்ஜுனுடன் சேர்ந்து அவர் வேலை செய்து வருவதால் அந்த படம் இறுதியில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி வசூலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அட்லி அல்லு அர்ஜுன் பட ஷூட்டிங் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்குள் வசூல் அத்தனை ஆயிரம் கோடி இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் என்று பேச துவங்கிவிட்டார்கள். இந்த கூட்டணி சேர்ந்தால் எதிர்பார்ப்பு அதிகமாக தான் இருக்கும் என்பது அட்லிக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் நன்கு தெரியும். தன் முதல் பாலிவுட் படமான ஜவானில் கௌரவ தோற்றத்தில் நடித்த தீபிகா படுகோனை அல்லு அர்ஜுன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்திருக்கிறார் அட்லி. ஷாருக் கானுக்கு ராசியான ஹீரோயின் என்று பெயர் எடுத்த தீபிகா படுகோன் தற்போது அட்லிக்கும் ராசியான நடிகையாக்கிவிட்டார் போன்று என்று பேசப்படுகிறது. அட்லி அல்லு அர்ஜுன் படத்தில் ராஷ்மிகா மந்தனா, மிருணால் தாக்கூர், ஜான்வி கபூர் உள்ளிட்டோர் நடிக்கிறார்கள். அப்படி என்ன கதையை தான் அட்லி படமாக்கி வருகிறார் என்றும் ரசிகர்கள் யூகித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.